ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே சிலரது வாழ்க்கையில் ரொம்ப நேசித்த உறவு, அன்பாக இருந்த உறவு, பாசமாக இருந்த உறவு திடீர்னு பேசாமல் மனசை நோகடிச்சிட்டு அவங்க பாட்டுக்கு அமைதியாக போவாங்க. இவங்கக்கிட்ட நம்பி இப்படி வாழ்ந்து காணிங்கங்க, கண்டிப்பாக அவங்களே வந்து பேசுவாங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? பேசாமல் இருக்கிற உங்களை நல்லா பேச வச்சு அதுக்கு பிறகு உங்களை மனசை காயப்படுத்தி கோபப்படுத்துகிற ஒரு உறவுக்கிட்ட நீங்கள் மௌனமாகவே இருக்கணுங்க. ஏன்னா பேசாமல் இருக்கிற உங்களை பேச வைக்கிறாங்க அப்படின்னா உங்கள் வாயிலேருந்து ஏதாவது ஒரு வார்த்தை வந்துடுச்சுன்னு வைங்களேன், அதை வச்சே நீங்கள் குற்றம் கண்டுபிடிப்பாங்க. நீங்கள் இந்த இப்படி பேசுனதுனால தான் நான் உங்ககிட்ட பேசலை அப்படின்னு சொல்லி. அதனால் எந்த வழியிலையாவது நம்மளை அவாய்ட் பண்ணிட்டு பேசாமல் போகணுன்னா எதையாவது ஒன்று சீண்டி நம்ம வாயிலேருந்து ஏதாவது வார்த்தைகள் வந்துன்னா அதை காரணம் காணிச்சிட்டு விலகி போவாங்க. அதே போல் ஒரு உறவு உங்ககிட்ட பேசாமல் உங்கள் மனசை காயப்படுத்திட்டு போனாங்கன்னா அவங்கக்கிட்ட போய் நான் என்ன தப்பு பண்ணுனேன் அப்படின்னு சொல்லி கேட்குறதுனாலையோ கெஞ்சுறதுனாலையோ அவங்க வந்து பழையபடி உங்ககிட்ட பேசுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக பேசவே மாட்டாங்க. அதனால் முதல்ல அவங்கக்கிட்ட போய் வாக்குவாதம் பண்ணாதீங்க. நான் என்ன தப்பு பண்ணினேன்னு போய் கொஸ்டின் கேட்காதீங்க. மௌனமாக இருங்க. இப்படி மனசை நோக அடிச்சுட்டு பேசாமல் போகிறவங்க முன்ன எதையாவது சாதிக்கணும் அப்படின்லாம் சொல்லி தோணும். அப்படி சாதிக்கணும்னு நினச்சிட்டு அவங்ககிட்ட போய் கோபம் காணிக்கிறதுனால எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. இதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. நிதானமாக ஒவ்வொன்றையும் யோசித்து செயல்படுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. வாழ்க்கையில் உண்மையாக பழகி பாருங்க, ஏமாற்றப்படுவீங்க. அதே போல் நேர்மையாக இருந்து பாருங்க, கண்டிப்பாக எல்லாத்தையும் இழந்து போவீங்க. ஒருத்தங்க கிட்ட போய் கண்ணியத்தோடு பழகி பாருங்க, கண்டிப்பாக காயப்படுத்தப்படுவீங்க. யாராவது ஒருத்தங்க ஏதாவது தவறு செய்தாங்கன்னா அவங்ககிட்ட போய் நீங்கள் கேள்வி கேட்டு பாருங்க, நிராகரிக்கப்படுவீங்க. யாருக்காவது உதவி செய்து பாருங்க, பல பழிகள் உங்கள் மேலே சுமத்தப்படும். ஒருத்தங்க உங்ககிட்ட வந்து ஏதாவது நல்லா பேசுனாங்கன்னா அதை நம்புனீங்கன்னா கண்டிப்பாக மனசு உடையப்படுவீங்க. இது உண்மைங்க. எல்லாத்துக்கும் மேலே இப்படிப்பட்ட மனுஷன்ட்டு ஒன்றே ஒன்றுங்க கிடச்சிருக்கும். என்ன அப்படின்னா நல்ல பாடம் உங்களுக்கு கிடச்சிருக்கும். அதை நல்லா கற்றுருப்பீங்க, அனுபவங்கிற பாடம். ஒருத்தங்க உங்ககிட்ட பேசாமல் உங்கள் மனசை நோகடிச்சு பார்க்குறாங்களா, அவங்கக்கிட்ட இருந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு கடந்து வர்றது ரொம்பவே நல்லது. நீங்கள் பழையபடியும் கண்ணீர் சிந்தாமல் இருக்கணும்னா ஒன்றே ஒன்றுங்க, கடவுளை தவிர நமக்கு யாருமே துணை இல்லை அப்படிங்கிற ஒரு புரிதல் வந்தாலே கண்டிப்பாக நீங்கள் எல்லாரையும் நம்பி ஏமாற மாட்டீங்க.
எல்லார் சொல்லதையும் நம்ப மாட்டீங்க. மனசு நோகடிக்கப்பட நோகாது நீங்கள் ஹாப்பியாக வாழலாம். உங்களுக்கு நீங்களும் உங்களை படைச்ச கடவுள் மட்டும்தான் உங்களுக்கு இருக்காங்க. இதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. ஏதாவது ஒரு உறவு உங்கள் வாழ்க்கையில் உங்களை கேவலப்படுத்துதா, அவமானப்படுத்துதா, அப்பவுமே நீங்கள் புரிஞ்சுக்குங்க, இந்த உறவு உங்கள் கூட இருக்கிறதுக்கு தகுதியை இழக்குது அப்படின்னு சொல்லி அதை கடவுள் உங்களுக்கு உணர்த்துறான். உடனே அதை புரிஞ்சுக்கிட்டு அந்த உறவுகள்கிட்டருந்து மௌனமாக நீங்கள் வெளியே கடந்து வர்றது ரொம்பவே நல்லது. அதே போல் உலகமே உங்களை நல்லவன் இல்லை அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு குறை கண்டுபிடிச்சா வர, நீங்கள் அடுத்தவங்கள என்ன நினைப்பாங்களோ அதெல்லாம் யோசிக்காதீங்க. உங்களுக்கும் உங்களை படைச்ச கடவுளுக்கும் தான் நீங்கள் உத்தமனாக இருக்கணும். இதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. அடுத்தவங்க நம்ம வாழ்க்கையில் என்ன சொல்லுவாங்களோ என்ன சொல்லுவாங்களோ நீங்கள் பயந்து பயந்து வாழ்ந்தீங்கன்னா உங்களுக்காகவும் வாழ மாட்டீங்க. உங்கள் மனசு வெறுத்து போகும் வாழ்க்கையை நினச்சி நினச்சி. ஒரு பெண்ணை விட ஆண் பலமானவங்க தான். ஆனால் அதே பலம் மிகுந்த ஆண் ஒரு பெண்ணின் அன்புக்கு அடிமையாகிறான். ஒரு ஆணின் பலம் என்ன தெரியுமா? ஒரு பெண் காணிக்கிற அன்பும் அக்கறையும் தாங்க. இந்த உலகத்தில் மிகவும் கொடுமையானது ஒன்றே ஒன்றுங்க. காசு இல்லாமல் இருக்கிறதா? இல்லை. பணம் இல்லாமல் இருக்கிறதா? இல்லை. படிப்பு இல்லாமல் இருக்கிறதா? அதுவரை இல்லைங்க. எந்த ஒரு அன்றாட வசதி வரை இல்லாமல் இருக்கிறதா? அது வரை இல்லைங்க. அதை விட கொடுமையானது என்னென்னா, உங்களுக்கு மேலே எந்த ஒரு அன்புமே இல்லாத ஒரு மனிதன்கிட்ட இல்லைன்னா ஒரு மனுஷிட்ட போய் குடும்பம் நடத்துவீங்க பாருங்கள், அதுதாங்க இந்த உலகத்திலேயே கொடுமையானது. மன நிம்மதியாக வாழணும்னா மாற்றக்கூடியதை மாற்றணுங்க. அதே போல் மாற்ற முடியாததை ஏற்றுக்கொள்ளணும். ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒன்றை உங்ககிட்டேருந்து நீக்கி விடணும். அப்படின்னா மட்டும்தான் மன நிம்மதி கிடைக்கும். உங்களை ஒருத்தங்க ரொம்ப அவமானப்படுத்திட்டு பேசாமல் மனசை காயப்படுத்திட்டு போகிறாங்கன்னா அவங்கள விட நீங்கள் வாழ்ந்து காணிக்கிறது தான் அவங்களுக்கு சிறந்த பதிலடி அப்படின்னு சொல்லுவேன். கதவை ஒரு பூட்டை வச்சு பூட்டியிருக்கோன்னு வைங்களேன், அந்த பூட்டை உடைச்ச பிறகு சாவி கொடுத்து என்ன பயனுங்க? ஒரு வார்த்தையை பேசி மனசை காயப்படுத்தின பிறகு போய் நின்று சாரி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அங்கே ஏதாவது பிரயோஜனம் உண்டான்னா இல்லை. சரி மன்னிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனால் அவங்க உண்மையாகவே மன்னிச்சிருக்காங்களா அப்படின்னா இல்லைங்க. சில காயங்கள், மனுஷன் பேசுகிற அந்த வார்த்தையினுடைய காயங்கள் சிலர் மனசை சுக்கு நூறாக உடச்சி போயிடும்.
நம்பிக்கையை உடச்சி போடும். ஒரு கண்ணாடி இருக்குது, அந்த கண்ணாடி கீழே விழுந்துடுச்சு, அது நல்லா உடஞ்சிடுச்சு. அதை பழையபடியும் ஒட்ட வைக்கும்போது அது பழைய நிலைமைக்கு வருமானா இல்லை. அதே போல தான் சிலரது வார்த்தைகளை கேட்டு மனம் உடஞ்சவங்க பழையது மாதிரி அவங்கக்கிட்ட அன்பாக இருப்பாங்கன்னா சந்தேகங்க. ஒருத்தங்க உங்ககிட்ட ரொம்ப அன்பாக இருக்கிறாங்க, உண்மையாக இருக்கிறாங்கன்னா கொஞ்சம் அவங்க மனசை காயப்படுத்தாமல் வாழ கற்றுக்குங்க. ரொம்ப நல்லா பேசிட்டு இப்போ பேசாமல் மனசு நோகடிச்சு ரணகலமாக்கிக்கிட்டு இருந்து உங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அவங்க வேலையை பார்த்துட்டு போனீங்கன்னா, உங்களையே நம்பி நீங்கள் பேசின வார்த்தைகள், நீங்கள் பழகுன விதம் எல்லாமே உண்மை அப்படின்னு சொல்லி நம்பி ஏமாந்து போய் நிற்கிறாங்கல்ல. இது நீங்கள் வந்து அவங்கள நீங்கள் ஏமாற்றிட்டீங்கன்னு நினைப்பீங்க. ஆனால் அப்படி இல்லைங்க. இன்றைக்கி நீங்கள் அவங்கள ஏமாற்றிட்டு போகலாம், ஆனால் உங்களை ஏமாற்ற இதே மாதிரி ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக வரும். அதை நீங்கள் முதல்ல புரிஞ்சிக்கணும். நம்ம பெரிய அறிவாளி, நம்ம அவங்கள ஏமாற்றிட்டோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிட்டு இருக்கலாம். உங்களுக்குன்னு வரும்போது நீங்கள் இதே மாதிரி படும்போது தான் அந்த வேதனையும் வலியும் தெரியும். நீங்கள் உயிரோடு இருக்கும்போதே பிறருக்கு வந்து நன்மை செய்யுங்கங்க. இப்படி நீங்கள் நன்மை செய்து மறித்து போன பிறகு வர உங்கள் நன்மையை அவங்கள வாழ வைக்கும். நீங்கள் ஒருத்தங்களுக்கு நன்மை செய்தால் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை நன்மையானதேவே முடியும். அதே போல் தீமை செய்தால் தீமை கண்டிப்பாக வரும். அதனால் கூடுமளவும் அடுத்தவங்களுக்கு நன்மை செய்து வாழ பழகும்போது உங்கள் வாழ்க்கை ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். 10 தலைமுறையில் இருக்கிற ஏழ்மையாக ஒரே தலைமுறையில் மாற்றக்கூடிய ஒரு ஆயுதம் என்ன அப்படின்னா படிப்பு. படிப்பு. அந்த படிப்பு உங்கள் வாழ்க்கை தரத்தை முன்னேற்ற பாதையில் கொண்டு வரும். படித்து என்னத்துக்கு அப்படின்னு சொல்லி சகித்தவங்க உங்கள் படிப்பு என்றைக்குமே வேஸ்ட்டாக போகாது. உங்கள் அறிவு திறனை வளர்க்கவும் உதவும், உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தவும் உதவும். நீங்கள் தலைமுறை தலைமுறையாக வறுமை கோட்டுக்கு கீழே தான் வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் சோர்வடையாமல் உங்களால் முடிஞ்ச அளவு ரொம்ப படிங்க. நீங்கள் படிக்கும்போது அந்த படிப்பு உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். உங்கள் வாழ்க்கை தரத்தை மாற்றும், உங்கள் சரித்திரத்தை மாற்றும். அதனால் கூடும் அளவு படிக்கிறதுக்கு மட்டும் தயங்கவே தயங்காதீங்க. நல்லா பேசிகிட்டு இருக்கிற உறவு சில டைம் வந்து அவங்க நமக்கு உண்மையாக இல்லை, பாசமாக இல்லை, அவங்க வேஷம் போடுறாங்க அப்படின்னா அதை விட்டு விலக முடியவே முடியாது சில உறவுகள். ஏன்னா அன்பு வச்சுருப்பாங்க, நீங்கள் அவங்க மேலே அளவு கடந்த அன்பு வச்சுருப்பீங்க. அப்படின்னு அவங்க வேஷம் போடுறாங்க, விஷம், அது ஒரு விஷம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். ஆனாலும் உங்களால் விலக முடியாது. இப்படி உங்களை மன காயப்படுத்தி பேசாமல் வேஷம் போட்டுட்டு இருந்த அந்த உறவுகளை நினச்சி நீங்கள் கலங்குறீங்களா?
கலங்காதீங்க. ஏன்னா அது விஷம், உங்ககிட்ட இருந்தால் அது உங்களுக்கு ஆபத்து. அதனால் மௌனமாக அவங்கக்கிட்டேருந்து வெளியே விலகி வாங்க. நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மனசு நோகடிச்சிட்டு போகிறாங்கல்ல, அவங்கள விட்டுருங்கன்னு சொல்கிறேன். பின்னால் போய் கெஞ்சாதீங்க. நீங்கள் அமைதியாக உங்கள் கடமையில் முழு கவனத்தை செலுத்துங்க. கண்டிப்பாக கொஞ்ச நாள் கழித்து அவங்க பார்ப்பாங்க, என்னடா நம்ம பேசாமல் இருந்த பிறகும் அவங்க நம்மளை வந்து பார்க்கல பேசலை அப்படின்னு சொல்லி யோசிக்க தோணும். அப்படி தோணும்போது நீங்கள் அவங்க பின்னால் திரும்பிங்க தெரியுமா கெஞ்சிட்டு, அந்த டைமை அவங்களுக்குன்னு ஒதுக்காமல் உங்களுக்காக ஒதுக்கி நீங்கள் எப்படி வாழலாம், எப்படி முன்னேறலாம், அதில் அழகாக சிந்திச்சு செயல்பட்டு உங்கள் வாழ்க்கை தரத்தை முன்னேற்ற பாதையில் கொண்டு வாங்க. இவங்க நோகடிச்சிட்டு வேண்டான்னு சொல்லிட்டு போனாங்க பார்த்தீங்களா, அவங்க யோசித்து பார்ப்பாங்க, ஐயையோ நம்ம வேண்டான்னு சொல்லிட்டு வந்தோமே, இன்றைக்கி அவங்க நல்லா இருக்காங்களேன்னு அவங்களே வந்து பேச வருவாங்க. அதனால் நீங்கள் பேசாமல் இருக்கிற உறவை நினைக்காம உங்கள் வாழ்க்கையை முன்னேற்ற பாதையில் செல்லுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால் நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பாய், see you.